Friends, welcome to team. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பத்தி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா MATHS PYQ SERIESல class தொண்ணூத்தொன்பது தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி இதுல வந்து தொண்ணூத்தெட்டு கிளாஸஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டே கிளாஸ் தான். இந்த கிளாஸும் அடுத்து நூறாவது கிளாஸும் மொத்தமா ரெண்டே கிளாஸ் முடிஞ்சது அப்படின்னா மொத்தமா ஐநூறு கேள்விகள் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. மேக்ஸ் பிவைக்யூல ஐநூறு கேள்விகள் சொல்லியிருந்தோம் இல்லையா? So full and full complete ஆகுது. ஸோ எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு கிளாஸ் ரெண்டு கிளாஸ் மிஸ் பண்ணியிருந்தாலுமே எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான சீரீஸ் இது எல்லாமே. ஓகேவா? இதே மாதிரி REASONING PYQ சீரீஸும் போயிட்டு இருக்கு. ஸோ அதுவும் முடிய போது அதையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கான ஐந்து கேள்விகள் அஞ்சுமே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டாபிக்ல இருந்து டிஃப்ரெண்ட் டைப்ல இருக்கும். ஸோ தெளிவா கவனிங்க. ஒரு கோள வடிவ திண்ம உலோக எரி குண்டின் கன அளவு முன்னூத்தி பத்து புள்ளி நாலு ஆறு நாலு. இங்க பாருங்க, இந்த இடத்துல என்னது இது வந்து சென்டிமீட்டர் கியூப்னு அர்த்தம். எனில் அதன் ஆரமானது, அதாவது உலோக அத கோள வடிவம் இருக்கு இல்லையா? சோ கோளத்தின் கன அளவு பாத்தீங்க அப்படின்னா கொடுத்துட்டாங்க. என்ன கொடுத்துருக்காங்க? முன்னூத்தி பத்து புள்ளி நாலு ஆறு நாலு. சோ கோளத்தோட கன அளவு formula four by three pi r cube. இதுதான் வேல்யூ அவங்க கொடுத்துருக்காங்க. So four by three pi bike பதிலாக இருபத்தி ரெண்டு பை ஏழுன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ஆர் தான் கேட்கறாங்க. ஸோ அதை அப்படியே வச்சுக்கோங்க. ஸோ ஈக்குவல் டு முன்னூத்தி பத்து புள்ளி நாலு ஆறு நாலு. ஸோ ஆர் கியூப் மட்டும் இந்த சைடு இருக்கட்டும், மீதி எல்லாமே ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணுங்க. டிவைடட் பைல இருக்கிறதெல்லாம் மல்டிப்ளைல போகும், மல்டிப்ளைல இருக்கிறதெல்லாம் டிவைடட் பைல வரும். ஓகேவா? இப்ப இருபத்தி ரெண்டால அடிச்சீங்க அப்படின்னா இதோட வேல்யூ பதினாலு புள்ளி ஒன்னு ஒன்னு ரெண்டுன்னு கிடைக்கும். நாலால அடிச்சீங்க அப்படின்னா மூணு புள்ளி அஞ்சு ரெண்டு எட்டுன்னு கிடைக்கும். ஸோ இப்ப மூணு ஏழு மூணு புள்ளி அஞ்சு ரெண்டு எட்டு இது எல்லாத்தையும் பெருக்குனீங்கன்னா எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ எட்டு எட்டுன்னு கிடைக்கும். இதுதான் பாத்தீங்கன்னா ஆர் கியூபோட value. So r cube equal to எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ எட்டு எட்டு. ஸோ நீங்க பெருக்கி பார்த்தாலே தெரியும். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு, அதுக்கப்புறம் நாற்பத்தெட்டு, எண்பத்தி நாலு புள்ளியை விட்டுட்டு பெருக்குங்க, இதுக்கு நியரரா வருதான்னு பாருங்க. ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலா இதோட வேல்யூ நாலு புள்ளி ரெண்டு ஹோல் கியூப் அப்படிங்கிறது தான் ஆன்சர். அதாவது நாலு புள்ளி ரெண்டை மூணு டைம் பெருக்குனீங்கன்னா ஆன்சர் கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டும் கேன்சல் ஆச்சு அப்படின்னா என்ன ஆயிரும்? ஆரோட வேல்யூ நாலு புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர் அப்படின்னு கிடைக்கும். ஸோ ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஏன்னா இந்த மாதிரி கிடைச்சிருச்சுன்னா கியூபோட வேல்யூ நமக்கு தெரியாது. அப்படி தெரியாதப்ப என்ன பண்ணிக்கோங்க, ஆப்ஷன்ல இருக்கிறதுலயே சின்னது எதுன்னு பாருங்க. ஓகேவா? ஸோ சின்னது எடுத்து அதை கியூப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரேஞ்ச் தெரிஞ்சிரும் இல்லையா? அதுல இருந்து அந்த பெருசு வருமா இல்ல மீடியம் சைஸ் வருமா அப்படிங்கிறத நீங்க அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேவா? ஸோ அதை வச்சு அடுத்து என்ன வரும், ஐம்பது வருமா, அதாவது எட்டு புள்ளி வருமா, ஆறு புள்ளி வருமா, நாலு புள்ளி வருமா அப்படிங்கிறத நீங்க ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணலாம். ஏதோ ஒரு வேல்யூஸை கண்டுபிடிச்சீங்க அப்படின்னா. ஸோ அதை வச்சுதான் நீங்க கண்டுபிடிச்சாகணும். ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்க. ஒரு திண்ம நேர்வட்ட உருளையின் ஆரம் நால் பதினாலு சென்டிமீட்டர் மற்றும் உயரம் முப்பது சென்டிமீட்டர் எனில் அதன் வளைபரப்பு. சோ உருளையோட ஆரம் கொடுத்துட்டாங்க, உயரம் கொடுத்துட்டாங்க.
வளைபரப்பு கேட்குறாங்க. ஸோ வளைபரப்பு formula two pi R H, two into bike பதிலாக இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆருக்கு பதிலாக பதினாலு, ஹெச்சுக்கு பதிலாக முப்பது. அவ்வளோதான். சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா போதும். ஸோ இதோட வேல்யூ ரெண்டு. எல்லாத்தையும் பெருக்குனீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பது சென்டிமீட்டர் ஸ்கொயர். வளைபரப்பு அப்படிங்கிறதால சென்டிமீட்டர் ஸ்கொயர். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் ஆன்சர், ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பது சென்டிமீட்டர் ஸ்கொயர். ஸோ அதாவது டூ டி த்ரீ டி பொறுத்த வரைக்கும் பரப்பளவு, அதுக்கப்புறம் சுற்றளவு, கன அளவு, அதுக்கப்புறம் வளைபரப்பு, மொத்த பரப்பு, புறப்பரப்பு, இதுக்கான ஃபார்முலாஸ் எல்லாமே ரொம்ப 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 முக்கியமானது. எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஃபார்முலாஸ் மனப்பாடம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க எந்த ஷேப்பு கேட்டாலுமே நம்மளால போட முடியும். இல்லை அப்படின்னா டூ டி த்ரீ டி பொறுத்த வரைக்கும் சம்ஸ் எதையுமே அட்டன் பண்ண முடியாது. ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்க, பின்வரும் எண்களில் பெரியது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ரொம்ப சிம்பிளா அப்படியே டிவைட் பண்ணுங்க. இதை டிவைட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ புள்ளி ஒன்று, இதை டிவைட் பண்ணீங்கன்னா பத்து, இதை மல்டிப்ளை பண்ணீங்கன்னா ஜீரோ புள்ளி ஆறு நாலு, இது என்ன ஆகும் ஜீரோ புள்ளி எட்டு இன்டூ இருபத்தி ரெண்டு பை ஏழுன்னு போட்டாலும் சரி, இல்லை மூணு புள்ளி ஒன்று நாலுன்னு போட்டாலும் சரி, எப்படி வேணா போடுங்க. ஸோ இதோட வேல்யூ என்ன கிடைக்கும்னா ரெண்டு புள்ளி அஞ்சு ஒன்று ரெண்டுன்னு கிடைக்கும். ஸோ இதுல இருக்கிறதுலே பெரியது எது? பத்து அப்படிங்கிற ஆன்சர் வர்றதுதான். ஸோ ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஓகேவா? ஸோ எந்த மாதிரி கொடுத்திருந்தாலுமே அதோட வேல்யூஸ் என்னன்னு கண்டுபிடிங்க. பெரியது கேட்டா பெருசு எதுவோ அதை டிக் பண்ணுங்க, சின்னது கேட்டா சின்னது எதுவோ அதை டிக் பண்ணுங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி, ஒருவரின் தனிநபர் வருமானம் ஐம்பத்தி ஏழாயிரம், அவரின் நுகர்வு நாற்பத்தி மூணாயிரம், தனிநபர் வருமான வரி ஒன்பதாயிரம், தனிப்பட்ட வட்டி பணம் ஆயிரம் மற்றும் தனிநபர் சேமிப்பு ரூ நாலாயிரம் எனில் அவரின் செலவழிப்பு வருமானம். ஓகேங்களா? சோ செலவழிப்பு வருமானம் அதாவது டிஸ்போசபிள் இன்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ என்னது டிஸ்போசபிள் இன்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா, சோ நம்ம இன்கம் வாங்குறாரு இல்லையா, சோ தனி நபரோட இன்கம், அதாவது பர்சனல் இன்கம், பர்சனல் இன்கம்ல இருந்து பர்சனல் இன்கம் டேக்ஸை மட்டும், டேக்ஸ் இருக்கு இல்லையா, அதை மட்டும் கழிச்சிட்டோம் அப்படின்னா அதுதான் வந்து டிஸ்போசபிள் இன்கம். அதாவது செலவழிப்பு வருமானம் அப்படிங்கிறது எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா, ஒருத்தவங்க வந்து வருமானம் சம்பாதிக்கிறாங்க இல்லையா, ஸோ அவங்களோட வருமானத்துல இருந்து அவங்க டாக்ஸ் பே பண்ணுவாங்க இல்லையா, அந்த டாக்ஸை மட்டும் விட்டுட்டு மீதி வர அந்த வருமானம் எல்லாமே அவங்களுக்கு வந்து செலவழிப்பு வருமானம். ஏன்னா அந்த எல்லாத்தையுமே அவங்க செலவழிக்கலாம், சேமிக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அது வந்து அவங்களுக்கானது. ஸோ டாக்ஸ் அப்படிங்கிறது அவங்களுக்கு சேராது. ஓகேவா? ஸோ அதாவது செலவழிப்பு வருமானம் அப்படிங்கிறது அவரோட வருமானத்துல இருந்து டாக்ஸை கழிச்சிட்டீங்க அப்படின்னா அதுதான் ஆன்சர். ஸோ அவரோட வருமானம் என்ன? ஐம்பத்தி ஏழாயிரம். ஓகேவா?
அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? நாற்பத்தி மூணாயிரம் கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி மூணாயிரம் நுகர்வு அப்படின்னா அவரோட செலவுக்காக அவர் எடுத்து வச்சிருக்காருன்னு அர்த்தம், இல்ல செலவு பண்ணியிருக்காருன்னு அர்த்தம். சோ அது நமக்கு தேவையில்லை. அடுத்து வருமான வரி. வருமான வரி எவ்வளவு? ஒன்பதாயிரம் ரூபாய். ஓகேவா? சோ அப்ப ஐம்பத்தி ஏழாயிரத்துல இருந்து ஒன்பதாயிரம் ரூபாய் கழிக்கணும். அடுத்து பாருங்க, வட்டி பணம். ஒண்ணு அவர் வட்டி கொடுக்கறதா இருக்கலாம், இல்ல அவருக்கு வர வேண்டிய வட்டியா இருக்கலாம். சோ எதுவா வேணா இருக்கலாம். சோ அது என்ன பண்ணிக்கலாம், அதுவும் இது கூட வராது. அடுத்து தனிநபர் சேமிப்பு. சேமிப்பு அப்படிங்கிறதும் இந்த இடத்துல ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் இருக்கு இல்லையா, சோ அதுல இருந்து தான் வரும். ஓகேவா? சோ அப்ப இந்த இடத்துல உங்களுக்கு என்ன மட்டும் எடுத்துக்கிட்டா போதும், இந்த அவரோட வருமானத்தையும் வரியும் மட்டும் எடுத்துக்கிட்டா போதும். சோ இது ரெண்டையும் கழிச்சிங்கன்னா ஆன்சர் கழிச்சிங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம்னு கிடைக்கும். சோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. ஓகேவா? சோ அதாவது செலவழிப்பு வருமானம்னா எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா தனிநபரோட வருமானம் மைனஸ் தனிநபரோட வருமான வரி. இதை இதை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளா கிடைச்சிடும். மற்றபடி நிறைய கொடுத்திருந்தாலுமே அதெல்லாமே நம்ம கன்சிடர் பண்ணணுங்கிறது கிடையாது. ஏன்னா அது எல்லாமே வருமானத்துல இன்க்ளூட் ஆயிடும். ஓகேவா? அடுத்து பார்க்கலாமா? அடுத்த கேள்வி, ஒரு விளையாட்டு திடலில் முதல் வரிசையில் நாற்பத்தி மூணு மாணவர்களும் இரண்டாம் வரிசையில் முப்பத்தெட்டு மாணவர்களும் மூன்றாவது வரிசையில் முப்பத்தி மூணு மாணவர்களும் உள்ளனர். கடைசி வரிசையில் மூன்று மாணவர்கள் இருப்பின் அந்த விளையாட்டு திடலில் எத்தனை வரிசைகள் உள்ளன? சோ இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது ஃபர்ஸ்ட், இது செகண்ட், இது தேர்ட், இந்த மாதிரி போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இது கடைசி, இது என்த்துன்னு வச்சுக்கோங்க. சோ என்ன சொல்றாங்க அப்படின்னா முதல் வரிசையில நாற்பத்தி மூணு பேரு, ரெண்டாவது வரிசையில முப்பத்தெட்டு, மூணாவது வரிசையில முப்பத்தி மூணு, இதே மாதிரி போச்சுன்னா கடைசி வரிசையில மூணு பேர் இருக்காங்கன்னு சொல்றாங்க. சோ இதுக்கான வித்தியாசம் என்னன்னு பாருங்க. சோ இதுக்கான வித்தியாசம் பாத்தீங்க அப்படின்னா மைனஸ் அஞ்சு, இதுக்கான வித்தியாசம் மைனஸ் அஞ்சு. அப்ப என்ன அர்த்தம்? முதல் உறுப்பு அப்படிங்கிறது நாற்பத்தி மூணு, பொது வித்தியாசம் அப்படிங்கிறது மைனஸ் அஞ்சு, கடைசி உறுப்பு அப்படிங்கிறது மூணு. சோ இது எந்த பேஸ்ல வந்துருச்சு? கூட்டுத்தொடர் ஃபார்மேட் இதுல வந்துருச்சு இல்லையா? சோ கூட்டுத்தொடர்ல எத்தனை வரிசை, அதாவது என் வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா n equal to L minus A divided by D plus one. இதை கண்டுபிடிச்சா போதும். L மூணு A minus நாற்பத்தி மூணு டிவைடட் பை D பார்த்தீங்கன்னா மைனஸ் அஞ்சு பிளஸ் ஒன்று நாற்பதுன்னு வரும். ஸோ மைனஸ் எட்டு, சாரி மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிரும். என்ன ஆகும்? மைனஸ் நாற்பது டிவைடட் பை மைனஸ் அஞ்சு பிளஸ் ஒன்று, மைனஸ் மைனஸ் அடிஞ்சிரும். இது எட்டு, எட்டு பிளஸ் ஒன்று ஒன்பதுன்னு வரும். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ஒன்பது. ஸோ எந்த மாதிரி கொடுத்துருந்தாலுமே அது ஏபிஜிபியில வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி செக் பண்ணதுக்கு அப்புறம் ஏபியா இருந்ததுன்னா என் என் கண்டுபிடிக்கிறதுக்கான formula L minus A divided by D plus one கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக அதுக்கான ஆன்சர் கிடைச்சிரும். அதுக்கு லாஸ்ட் டைம் உங்களுக்கு கிடைச்சி தெரிஞ்சிருந்தா மட்டும் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதோட பார்த்தீங்கன்னா இன்னைக்கான ஐந்து கேள்விகள் முடிஞ்சுது. ஓகேவா? இன்னுமே பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு கேள்வி தான் இருக்கு. அஞ்சு கேள்வி முடிஞ்சது அப்படின்னா நம்ம சொன்ன பிவைக்யூல ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸுமே கம்ப்ளீட் ஆகுது. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடியே நானூத்தி தொண்ணூறுக்கு சம் போயிடுச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அஞ்சு சம் முடிஞ்சுது. ஸோ இன்னும் அஞ்சே சம் தான், அதையும் கம்ப்ளீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஐநூறு சம்மையும் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் கொஸ்டின் உங்களால இதுல இருந்து அட்டன் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். இது வரைக்கும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.